ऐसे।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சண்டே vlog வந்து இன்னைக்கு டே vlog என்னென்ன எப்படிலாம் இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அது போக இன்னைக்கு சண்டேனாலே தண்ணி எடுக்கிற வேலை, அந்த வீடியோஸ் இருக்கு. அப்புறம் நேற்றைக்கு வந்து சவுண்ட் இல்லைன்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நேற்றுக்கு நான் மைக் வைக்கிறக்கே மறந்துட்டேன், அதனால சவுண்ட் வரல. ஞாபகமே இல்லை நிஜமாமே எனக்கு. ஏதோ குருட்டு வாக்குல எடுத்து பேசிட்டேன். அதுக்கப்புறமா தோணுச்சு எடிட் பண்ணும்போது கூட சவுண்ட் இருந்துச்சு. நீங்க அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சவுண்ட் வரலன்னா எனக்கு அச்சோ மைக் வைக்காம போயிட்டோம்னு அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி, நீ நான் கரெக்டா இருந்துக்கிறேன், மைக் வச்சிடுறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இன்னைக்கு காலை சமையல் பார்த்தீங்கன்னாக்கா பூரி செய்யலான்னு சொல்லி பூரி தான் எடுத்துகிட்டு இருந்தா. நான் அவங்க அப்பாவுக்கு இறங்காது, அதனால் அவங்க அப்பா கொஞ்சம் தக்காளி ரசம் வச்சிடலான்னு சொல்லி தோணுச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தா உரிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு அதே குக்கரில் வந்து இப்போ தக்காளி போட்டு வச்சுட்டு காலைல டீ குடிச்சிட்டு கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல, பரப்பி கிடக்கு. நைட்டு வச்ச பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டு கழுவணும். எப்படி நம்ம ஊர் ஸ்டைலில் மாதிரி தான் தாளிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுடலாம், அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும்னு நினச்சி போட்டால் அப்பயும் காரம் வந்து உரைக்கல. பெரிய பெரிய பச்சை மிளகா தான் வந்துட்டு காரம் உரைக்கல. சின்னதாக இருந்திருந்தால் கூட காரம் உரைச்சிருக்க மாட்டேங்குது. இவ்வளோ பெரிய மிளகா சுத்தமாக காரமே இல்லை. எனக்கு என்னமோ சாப்பிட்டு திருப்தியே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கிளறி நல்லா கொஞ்சம் வணங்கினதுமே லேசாக வணங்கினா போதும். நான் ஜாஸ்தி வெங்காயமெல்லாம் வணக்க மாட்டேன். அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருந்தேன், அந்த உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இதில் வந்து கடலை மாவு கொஞ்சம் சேர்த்திருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும், காரைக்குடி ஸ்டைலில் நல்லா இருந்திருக்கும். பட் நான் சேர்த்தல. சரி இருக்கிறத வச்சு அப்படியே சேர்த்திக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு. எனக்கு காலையில் எழுந்திரிச்சு சோம்பேறித்தனங்க. ஞாயிற்றுக்கிழமானாலே நம்மளுக்கு சோம்பேறித்தனம் தான். சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்கே தோண மாட்டேங்குது. லேட்டாக தான் எழுந்திரிச்சேன்னா அதனால் சரி இதே போதும், சுண்டல் குழம்பு ஏன் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் ஊற வச்சுருந்தா சுண்டல் குழம்பு வச்சுருக்கலாம். அவருக்கும் பிடிக்கவும் பிடிக்காது. நம்ம ஊர் ஸ்டைலில் செஞ்சால் எந்த ஃபுட்டு இருந்தாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பார். சரி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டுமேனு சொல்லி செஞ்சாச்சு. அப்புறம் தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு நான் புளி வந்து தக்காளி வந்து இனிப்பாக இருந்தால் மட்டும்தான் புளி சேர்த்துவேன். இது கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்துச்சு, அதனால் வந்து நான் சேர்த்தல.
இது நல்லா கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வடகட்டுற இதில் வந்து நல்லா மசிச்சு அந்த சாறு மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் சீரகம் போட்டு பச்சை மிளகா, வரமிளகா, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வணக்கி அந்த சாறு எடுத்து வச்சிருந்தோம்னா தக்காளி சாறு அதெல்லாம் எடுத்துக்கலாம். விதைகள்லாம் இருந்துச்சு, அதை லாஸ்ட்டில் கொட்டிடுறேன். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்தக்கூடாது. எவ்வளோ தண்ணி வச்சு வேக வைக்கிறீங்களோ அந்த தண்ணி அளவுக்கு வச்சிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டிங்கனாக்கா வந்து அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் பூரி தான் சுட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பூரி எப்பயுமே கொஞ்சம் உப்பி வராது. அதுக்கப்புறமா பூரிங்க தான் நல்லா உப்பி வரும். காலைல எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒன்று மாற்றி ஒன்று எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு எனக்கு கிச்சனில் நின்றுட்டு செய்யறதுக்கு. இந்த ரொட்டி, இந்த பூரி, அப்புறம் இந்த தோசை இதெல்லாம் நிஜமாக எனக்கு பிடிக்கிறதில்ல. எனக்கு செய்யறதுக்கு பிடிக்கிறதே இல்லை. என்ன பண்ணுறது, இந்த பசங்களுக்கு பிடிக்குதுமேன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் நின்று நின்று செய்ய வேண்டியதாக இருக்கா. இந்த கால் வலி எனக்கு பயங்கரமாக எடுத்துருது. போக போக இனி என்னோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. அப்புறம் ஒன்று மாற்றி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பூரியெல்லாம் விட்டுக்கிட்டுனா சோம்புங்க, இது என்னது ஓமம், உப்பு போட்டு கொஞ்சம் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நான் வந்து எனக்கு 3 பூரி எடுத்துக்கிட்டேன். நேற்றுக்கு வச்ச பருப்பு குழம்பு இருந்துச்சு. அந்த குழம்பு வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் இருந்துச்சா, எல்லாம் கீழே உட்காந்துருந்தாங்க. எனக்கு உட்கார இடம் இல்லை, அதனால தான் நான் கட்டில் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டேன். பசங்களாம் கீழே உட்காந்துக்கிறாங்க, எனக்கு இடம் பத்துறதில்ல. அதனால நான் மேலே உட்காந்துட்டு டிவி பார்க்குற சௌரியமாக இருக்குது. அதனால சோம்பேறித்தனமாக மேலேயே உட்காந்துக்கிறது. இந்த நாள் பொழுது எனக்கு காலைல எந்திரிச்சாக்கா இந்த ஞாயிற்றுக்கிழமை பசங்களுக்கு லீவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர சோம்பேறித்தனமாக இருக்குது. பட் பசங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு சோம்பேறித்தனம் இருக்காது. நான் காலைல எழுந்திரிச்சு என்னோடய வேலைகளை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுக்காகவே என் வீட்டுக்காரர் சொல்லுவார், உனக்கு தினமும் ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கோண்டி, அப்போ தான் நீ எல்லாம் சரிப்பட்டு வருவ. காலைல பசங்களுக்கு இந்த எக்ஸாம் தொட்டி லீவ் ஆயிடுது, அதனால நீ ஜம்பமாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி என்னை திட்டிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, லீவ் அப்போ தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு. தினமும் வந்து எனக்கு துணிங்க சேர்ந்துக்கிட்டே இருக்குது. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக துணி அலாசி காய வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு அலாசி காய வச்சுருவேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு இந்த அலாச தண்ணி எடுத்துகிட்டு போய் படிக்கட்டெல்லாம் கழுவி விட்டுருவேன். நான் வந்து எப்பயுமே வந்து தண்ணி கொஞ்சம் சிக்கனமாக தான் செலவு பண்ணுவேன். இருக்குதுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணேன். ஏன்னா சமைச்சிட்டு வர நம்ம தானே, அதனால் தண்ணி வந்து இங்கே கொஞ்சம் வந்து குளிர் காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரி தண்ணி கிடைக்கும். பிடிக்கலாம், எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் வந்து எடுத்துகிட்டு வரது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில சமயம் வந்து பசங்க கிடைக்க மாட்டாங்க எடுத்துகிட்டு வரக்கு. அவங்கக்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நானே வாட்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவங்க எடுக்க சொன்னோம்னா கேன் தர தரன்னு இழுப்பாங்க. அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து கேன் எடுத்துருவாங்க, காசு கொடுக்கறதில்ல. நான் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாம போது கிட்டத்தட்ட 8-9 கேன் வந்து ஓட்டை பண்ணி வச்சிட்டாங்க. இந்த ஆப்ரேஷன் பாப்பா ஆப்ரேஷன் பண்ண டைம் தான். அதனாலேயே வந்து எனக்கு பயமாக இருக்குது கேனுங்களை கொடுத்து அவங்கக்கிட்ட எடுத்து வரக்கு. அதனால் நான் கேனுங்கெல்லாம் நானே தள்ளிட்டு வந்துடுவேன். இப்போ துணியெல்லாம் இருந்தது கொஞ்சம், இதெல்லாம் துவைச்சி அலாசி காய வச்சுட்டு அப்புறம் வீட்டு வேலைங்களை பார்க்கணும். தினமும் நம்ம வீட்டு வேலைங்க ரொட்டீன் போயிட்டே தான் இருக்கும். கிச்சனில் அவ்வளோ பாத்திரம் இருந்துச்சு, அதை எல்லாமே வீட்டில் பசங்களை ரூம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன்.
பரப்பி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. வீட்டில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா கூட ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். அவங்க வீட்டு ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீடு பார்க்குற கொஞ்சம் வந்து இதாக இருக்கும். ஆனால் வந்து இவங்க வீட்டில் இருந்துட்டா வீடு எந்நேரம் பார்த்தாலும் பரப்பியே தான் கிடக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் க்ளீன் பண்ண மாதிரியே இருக்காது. ஒரு வழியாக துணியெல்லாம் துவைச்சி அலாசி மேலே கொண்டு போய் காய வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ டைம் பாருங்கள், மணி 2 ஆக போகுது. வீட்டு வேலைங்கள்லாம் முடிஞ்சிச்சு. பாப்பா வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறா. கிச்சனும் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு வச்சுருக்கேன். கீழேயும் எல்லாம் கழுவி விட்டாச்சு. கீழே கழுவி விட்டு வெளியுமே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பசங்க ரூமும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா. அவள் படிச்சுட்டு இருக்கிறா. இவங்க படிக்கிறேங்கிற பேரில் எல்லாம் வந்து பரப்பி பரப்பி வச்சுருவாங்க. அந்த துணி மூட்டை கட்டி எடுத்து எடுத்து வைக்கவே இல்லை. தண்ணி வேறு காலி ஆகிட்டுருக்கு. இது காலியானதுக்கப்புறம் கொண்டு போய் நம்பர் கேனில் வச்சுட்டு வரணும். வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியல. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் தான் வண்டி வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3:30க்கு தான் வண்டி வந்துச்சு. 3:30க்கு போய் பைப்பை கட்டி தண்ணி பிடிச்சிட்டு நம்ம கேன் பிடிக்கிறதும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு சேர்த்து பிடிக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தவங்க கையில் தான், ஒருத்தவங்க 2 பேர் பைப்பில் கையில் தான் பைப் இருக்கும், எல்லாத்து கையிலும் இருக்காது. யாராவது வந்து வீதியில் இருக்கிறவங்களாம் வருவாங்க, எனக்கு தண்ணி பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம can first ரப்பிட்டு அதுக்கப்புறமா அவங்க கேனெல்லாம் ரப்புவோம். எங்களுக்கு இந்த மாதிரி தாங்க தண்ணி, என்ன பண்ணுறது, எல்லா தண்ணியும் கேன் ரப்பிட்டு வீட்டுக்கு எடுத்து வந்து சேர்த்துறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்குது. அங்கேருந்து தள்ளிட்டு வர முடியாது. அந்த கார்னர்லேருந்து இங்கே தள்ளிட்டு வரும்போது பயங்கர ஸ்பீடாக வரும். சில சமயம் தடுக்கி கூட விட்டுருந்தோம். பசங்க வந்து இடையில இடையில விளாடுவாங்க. அவங்கள பார்த்து கேர்ஃபுல்லாக தான் எட்டு வர வேண்டியதாக இருக்குது.
பூரி எப்பயுமே இந்திக்காரங்க வந்து நம்ம மாதிரி சமைக்க மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் மொத்த மொத்தமா போட்டுருவாங்க. பூரி டேஸ்ட் அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து சமைச்சோம்னாக்கா பூரி வந்து நல்லா மெலிசா சுடுவோம், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா வந்து சாரி, ஆட்டி ஆட்டி பேசுறவங்களுக்கு சவுண்ட் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா கேட்கும். அவங்க சமைக்கிறது ரொம்ப மொத்தமா போடுவாங்களா, அதுவும் இல்லாம உருளைக்கிழங்கு குருமால வந்து மசாலா போட்டு தக்காளி போட்டு செய்வாங்க. டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், சில சமயம் நல்லா இருக்கும். ஆனா வந்து ரொம்ப நாளா சாப்பிட முடியாது. நம்மளுக்கு வந்து நம்ம ஃபுட் ஐட்டம் தான் ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாதான் நல்லா இருக்கும். நம்ம ஊர் ஸ்டைல செஞ்சாதான் பிடிக்கும். என் வீட்டுக்காருக்கு இறங்காது, என்னடி இது சோம்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொட்டி வச்சிடுற அப்படிங்கிறாரு. ஏன்னா அது இந்திக்காரனாச்சு, இந்திக்காரர் மாதிரி தான் சாப்பிடுவாரு. அவருக்கு நம்ம ஃபுட் எல்லாம் பிடிக்காது. எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். பசங்க கூட சாப்பிட்டுக்குவாங்க. கடலைப்பருப்பு கடலை மாவு கரைச்சி ஊத்தி இருந்தா கூட அதுவும் டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும். பட் நான் அப்படி மாதிரி செய்யல, சிம்பிளா பண்ணிட்டேன். காலைல வந்து சரி அசதை பண்ணிட்டேன். சுண்டல் வேக வச்சோம்னா சுண்டல் எதுக்குடி வேக வச்ச அப்படிம்பாரு. எது செஞ்சாலும் குறை சொல்லிட்டே தான் இருப்பேன். அதனாலதான் அவருக்கு வந்து தக்காளி ரசம் வச்சு கொடுத்துட்டேன். தக்காளி ரசம் வச்சு நேற்றுக்கு வந்து கடலைப்பருப்பு சொரக்காய் போட்டு குழம்பு வச்சிருந்தேன், பருப்பு குழம்பு. அந்த குழம்போட அவர் கொடுத்துட்டேன். அவர் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வேணா புதுசா சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் காரமா வச்சுட்டு, காரம் இல்லாம வச்சுட்டேன்னா எனக்கு இறங்கவே இல்லை. அதனாலதான் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் காரம் சுருக்கணும் இருந்தா நான் பச்சை மிளகா நிறைய தான் போட்டேன். பட் எனக்கு பச்சை மிளகா காரம் இல்லை போல, அதனால காரம் உரைக்கவே இல்லை. பசங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அவங்க காரம் இல்லாம இருந்து கொடுத்தோம்னா சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும், அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுக்கு வந்து இறங்கல. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா வேற வழி இல்ல, பசங்களுக்காக பத்திய சோறு மாதிரி கொடுத்து கொடுத்து கடைசியில் நானும் அதே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அந்த மாதிரி ஆயிப்போச்சு. என்ன பண்றது, எனக்கு கார சாரமா இருந்தா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சுட சுட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பரிமாறிட்டா எப்பயுமே லாஸ்ட்ல தான் நான் உட்காந்து சாப்பிடுவேன். அவங்களாம் சாப்பிடுவேன். ஏன்னா சுட சுட சாப்பிட்டாங்கன்னா பசங்க கொஞ்சம் திருப்தியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால சுட சுட அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் போடுறது, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுறது. ஓகே, ஹிந்திக்காரங்க சமைக்கிற பூரி வந்து அவ்வளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மொத்த மொத்தமா சுட்டுருவாங்க, சின்னதா சுடுவாங்க, ஆனா மொத்த மொத்தமா சுட்டுருவாங்க. சரியா? ஓகே. காலைல அவங்க அப்பா லேட்டா தான் வேலைக்கு கிளம்புனாரு. காலைல நேரமா 6 மணிக்கெல்லாம் போயிட்டு ஒரு டியூட்டி பார்த்துட்டு வந்தாரு. அப்புறம் 8 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. 8 மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சமையல்லாம் பண்ண அவங்க சாப்பிட்டு அவர் வீட்லயே இருந்தாரா, கொஞ்சம் டே விளாக் என்னால ஷூட் பண்ணவே முடியல. அப்ப இருந்து கொஞ்சம் டே விளாக் ஷூட் பண்ணேன். டைம் பாருங்க, மணி 6 ஆகி போச்சு. இப்பதான் தண்ணி எடுத்துட்டு வந்து குளிச்சுட்டு டீயே குடிச்சேன். இந்த தண்ணி எடுக்கிற சக்கர்ல தான் நான் குளிக்கிறதே இல்ல. காலையில வேலை நிறைய இருக்குதா, செஞ்சுக்கிட்டே இருக்கிறதா எனக்கு வந்து அந்த டைம்ல குளிச்சுட்டு என்னால வேலையும் செய்ய முடியாது. அதனால சரின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிக்கிறதுக்கு ஈவினிங் ஆயிடும். தண்ணி வண்டி சக்கர்ல தான் ரொம்ப லேட் ஆகுது. தண்ணி புடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு ஐயோ தண்ணி தண்ணி நிஜமாலுமே தண்ணிக்கு நான் நிஜமா அவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, கொஞ்ச நாளைக்கு இந்த தண்ணி எடுத்துதான் ஆகணும். ஏதோ ஒரு பைப் லைன் வருதுங்கிறாங்க, குடுக்குறாங்களா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. இவங்க பாட்டே டிராமா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இப்படிதான் போச்சு. நீ நைட்டுக்கு வந்து சமைக்கணும், சமைக்கலான்ட்டு இருந்தேன், முட்டை குழம்பு வைக்கலான்ட்டு இருந்தேன். பட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டா இருக்கு. தண்ணி எடுத்து எடுத்தே என் கை கால்லாம் ரொம்ப வலிக்குது. நிஜமாலுமே அவ்வளவு டயர்டா இருக்கு. முடியும் கொட்டி போச்சு. என்னடா வயசாகுதுல்ல, அதனாலதான் கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.